ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிம்பத்தி creat பண்ணி நீ லைவ்ல வர்ற, சிம்பத்தியா பேசுறதுக்கு, சென்டிமெண்டா பேசுறதுக்கு லைவ்ல வர்ற அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் சொல்றாங்க. எல்லாரும் சொல்லல, ஒரு சிலர் சொல்றாங்க. எனக்கு அந்த கமெண்ட்ஸை பார்க்கும்போது சிரிப்பு தான் வரும். நான் என்ன சிம்பத்தி creat பண்ணிட்டேன்? நான் ஏதாவது ஒரு லைவ்ல அழுதுருக்கேனா, சென்டிமெண்டா பேசியிருக்கேனா, என்னோட ஃபீலிங்ஸ்லாம் சொல்லியிருக்கேனா, என்னோட கஷ்டம், என்னோட குடும்ப ஃபேமிலி நிலைமை, இந்த மாதிரி நான் ஏதாச்சும் ஒன்று சொல்லி நம்ம அழுதுருந்தோம் வச்சிருந்தோம் அப்படின்னா வந்துட்டு சொல்லலாம். என்னைக்காவது ஒரு நாள் நம்ம செஞ்சிருந்தா கூட சொல்லலாம். என்னோட லைவ்ல பார்த்தீங்கன்னா நான் அந்த மாதிரி எதுவுமே செய்ய மாட்டேன். என்னோட வேலை கமெண்ட்டை நான் லைவ் ஆன் பண்ணுவேன். லைவ் ஆன் பண்ணிட்டு கூட பேசக்கூட மாட்டேன். அவங்க கமெண்ட் பண்ணுவாங்கல்ல, அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் நான் வந்து பேசுவேன். அவங்களுக்கு ரிப்ளை பண்ணிட்டு தான் இருப்பேன். சில பேர் வந்துட்டு அது எதனால சொல்றாங்கன்னு தெரியல. இப்போ ரீசெண்டாக அதான் வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு, சிம்பத்தி creat பண்றது. அவ்வளோ கஷ்டப்படுறோம், இவ்வளோ கஷ்டப்படுறோம், எங்ககிட்ட காசே இல்லை, சாப்பாட்டுக்கு கூட வழி கிடையாது அப்படின்ட்டு உண்மையிலுமே சொன்னா கஷ்டப்படுறவங்க யாருமே சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரிலாம் வந்து சொல்லி வியூஸ் வாங்குறாங்க. அது வந்து அவங்கவுங்களோட கண்டென்ட், அவங்கவுங்களோட விருப்பம், அதை பத்தி நான் பேச வரல. ஸோ என்னைய வந்துட்டு அந்த லிஸ்ட்ல வந்து சேர்த்து லைவ்ல வந்து கமெண்ட் பண்றாங்க, நீ சிம்பத்தி creat பண்றதுக்காக லைவ்ல வர்ற அப்படின்ட்டு. ஸோ நான் சிம்பத்தி creat பண்றதுக்காக லைவ்ல வரல. ஸோ என்கிட்ட நான் பேசிட்டு நிறையா பேர், ஒரு 4-5 பேருக்கு மேலே என்கிட்ட வந்து நீங்கள் நல்லா பேசுறீங்க, உங்களோட ஆக்டிவிட்டிலாம் குட்டாக இருக்குது, நீட்டாக பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பேமெண்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து ஜிபே நம்பர்லாம் கேட்டாங்க. நான் வந்துட்டு வேண்டாம், நீங்கள் நான் பேசுறதுக்காக, நான் வந்துட்டு வீடியோவில் வரேங்கிறதுக்காக நீங்கள் வந்து எனக்காக வந்துட்டு நீங்கள் ஜிபே பண்ண வேண்டாம். எப்படி சொல்கிறது, நீங்கள் எனக்கு பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, அதை வந்து கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க, சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருப்பாங்களா, அவங்களுக்கு வந்து ஒரு வேளைக்கு சாப்பாட்டுக்கு ஏதாவது வாங்கி கொடுங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. என்னை பிடிச்சிருக்கு, நான் பேசுறது பிடிச்சிருக்கு, என் வீடியோஸ்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா என்னை வந்து சப்போர்ட் பண்ணுங்க. என்னோட சேனலுக்கு வந்துட்டு கொஞ்சம் உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட எல்லாம் சொல்லி ஷேர் பண்ணுங்க. அந்த மாதிரி தான் வந்துட்டு நான் சொல்லி என்னோட கருத்தை வந்து முடிப்பேன். மித்தபடி உடனே வந்துட்டு நான் கஷ்டத்துல இருக்கேன், கஷ்டத்திலே இருந்தாலும் நான் கஷ்டத்துல இருக்கேன், என் ஜிபே நம்பர் உங்களுக்கு சென்ட் பண்றேன், நீங்க வந்துட்டு எனக்கு இவ்வளோ பேமெண்ட் போட்டு விடுங்க, இல்லைன்னா நீங்க போடுற பேமெண்ட்டை நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு நான் இது வரைக்கும் ஒரு நாள் யாருக்கிட்டையுமே நான் சொன்னது கிடையாது. ஸோ எனக்கு தெரியும், என்னோட ஃபேமிலியை ரன் பண்ணிக்கிறேன், எனக்கு தெரியும். அதே மாதிரி நான் யூடியூப்ல சரி சிம்பத்தி creat பண்ணி வீடியோ போடவும் மாட்டேன், போட்டதும் இல்லை. சிம்பத்தியாக பேசி அழுது அந்த மாதிரி போடுறதுக்கு எனக்கு சுத்தமாக பிடிக்கவும் பிடிக்காது. இதுதான் நான் வந்துட்டு இந்த வீடியோவில் சொல்ல வந்தேன் உங்க எல்லாத்துக்குமே. வந்துட்டு நான் சிம்பத்தியாக வந்துட்டு வீடியோ போட மாட்டேன், போட்டதில்லை. அந்த சிம்பத்தி creat பண்ணி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கமெண்ட்ல சொல்கிறீங்கள லைவ்ல, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ thank you. நீங்களும் வந்துட்டு என்னோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, டாட்டா, பாய்.